Parasara online astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்தன் பேசுகிறேன். இந்த மாதம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்றைக்கு ஆவணி ஒன்றாம் தேதி வருகிறது. ஆவணி மாதம் என்றாவே விநாயகரோட சதுர்த்தி விழா மிக சிறப்பாக ஒரு வரக்கூடிய ஒரு மாதமாக ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்துக்கு உண்டான ஒரு ராசி பலன் பார்க்கும்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு இதுக்கு நம்ம நெருங்கிய நண்பர்களும் கேட்கக்கூடிய ஒரு தன்மையினால அந்த பன்னெண்டு ராசிக்குமே நான் சொல்லலான்னு இருக்கேன். ஏன்னா ஆடி மாதத்துக்கு வந்து ஒரு பன்னெண்டு மாதத்துக்கும் பலன் சொல்லியிருந்தேன். அம்மன் வழிபாட்டை பற்றி சொல்லியிருந்தேன். அனைவரும் இதை சிறப்பாக செய்தார்கள். நானும் இதை செய்தேன். நல்ல ஒரு பலனும் கிடைத்தது நண்பர்களே. அதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அதே மாதிரி இந்த ஆவணி மாதத்துக்கு உண்டான ஒரு பலாபலன் எப்படி இருக்கும் என்பது ஒரு ஷார்ட்டா ஒரு ஸ்வீட்டா உங்களுக்கு சொல்லிடலான்னு இருக்கிறேன். ஏன்னா இந்த ராசி பலன் என்பது நமக்கு ரொம்ப முக்கியமானது நண்பர்களே. ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் தன்னோட ராசிக்கு எப்படி இருக்கும், நேரங்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேட்கறாங்க. ஏன்னா அதை தெரிஞ்சவங்க, அதை புரிஞ்சவங்க, இதனால் நன்மை அடைந்தவங்களாம் கேட்டு தான் இதை செய்யறாங்கன்னு வச்சுக்கல அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்ப இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட உத்தர நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் வரும். இந்த மூணு நட்சத்திரமே தனுசு ராசியில் வரக்கூடிய அமைப்பு. இப்ப தனுசு ராசியில் வர்றதுனால இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாசம் எப்படி இருக்குன்னா பாக்கியத்தை அருளக்கூடிய மாசம். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆவணி மாதம் ஒன்பதாம் இடத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு, அதாவது ஆன்மீக வழிபாடு, தெய்வ வழிபாடு, கோவில், அதாவது உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தோட ஒரு நிலைப்பாடெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பை தரக்கூடியது. எப்படின்னு கேட்டீங்கன்னா காலதேவனுக்கு ஐந்தாம் இடம் மேசமா வரக்கூடிய மா இந்த சிம்மமா வரக்கூடிய ஒரு ராசி தான் சிம்ம ராசியில் தான் சூரிய பகவான் ஆவணி மாதம் ஃபுல்லா சஞ்சரிக்க போறார். அப்ப உங்களுக்கு இந்த மாதங்கள் என்று பார்க்கும்போது பாக்கியத்தில் சூரிய பகவான் வந்து பாக்கியத்தில் இருக்கார். அதாவது கிரகங்களுக்கே ஒளி கொடுக்கக்கூடிய ஒரு சூரிய பகவான் உங்க வாழ்க்கையிலும் ஒளி கொடுக்க ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியத்தில் ஆட்சி பெற்றிருப்பதனால பாக்கியங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும், அதே மாதிரி சில பேர்த்துக்கு கௌரவமான ஒரு போஸ்டிங்லாம் இந்த அரசு வேலையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு கௌரவமான ஒரு போஸ்டிங்கு, தங்களோட பேருக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் நண்பர்களே. இதை மறந்து விடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்தை நீங்க வணங்கும் போது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் கொடுக்கும். இஷ்டப்பட்ட தெய்வம்னா உள்ளூர்ல இருக்கிறதும் கொஞ்சம் வெளியூர்ல இருக்கும்னு வச்சுங்களேன். அதெல்லாம் நீங்க போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு பலனும் கிடைக்கும். அதனால ஒரு நன்மைகளும் கிடைக்கும்னு வச்சுங்களேன். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசி அதிபதி பார்க்கும்போது ஆறில் இருக்காரு. இந்த காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு தொழில் செய்யறது வந்து உத்தியோகம் வந்து சிறப்பை பெறும். உத்தியோகத்துக்காரங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். உத்தியோகத்தினால் உயர்வடையக்கூடிய தன்மையும், அதே மாதிரி இந்த ஆவணி மாதத்தில் அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியில பிறக்கிறார், ராசியிலே இருக்கார் பிறக்கும் போது. அப்ப என்னதான் அவர் அஷ்டமாதிபதியா இருந்தாலும் சந்திர பகவான் வந்து உங்களுக்கு அந்த கிரகத்துக்கு நன்மை, தனுசு ராசிக்கு சந்திரன் வந்து நட்பான ஒரு கிரகம். அதனால அவர் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க மாட்டார் என்பது உங்களுக்கு நல்ல ஒரு, ஏன்னா சூரியன் ஆட்சி பெற்றிருக்கும் போது சூரியனுக்கு முன்னாடி மற்ற கிரகங்கள் எது இருந்தாலும் அது வந்து ஒரு சிறப்பு, அதாவது அதோட தன்மையை இழந்துரும் அப்படிங்கிற ஒரு தன்மை. சூரியனுக்கு தான் பவர் அதிகம். அப்ப சூரியன் வந்து இந்த ஒன்பதாம் இடத்துல இருப்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி அவருடைய பாதகாதிபதி சூரியனோட சேர்ந்து இருப்பது, ஒரு வக்கரமாக இருப்பது, அது ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு ஏழாம் இடத்தினால ஒரு பா பார்ட்னர்ஷிப்னால ஒரு நன்மை, ஒரு கூட்டாளினால ஒரு நன்மை, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒப்பந்தத்தை அடிப்படையில் ஒரு நல்ல சிறப்பை தரும். அப்ப இந்த ஆவணி மாசங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு மாதமாக இருக்கிறதுனால நீங்க வந்து விநாயகர் வழிபாடு, இந்த மாசம் வந்து விநாயகர் சதுர்த்தி ஒரு சிறப்பான ஒரு விழாவாக கொண்டாடப்படும். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு ஒரு விநாயகர் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாய் பகவானோட வழிபாடும் நல்லது. ஏன்னா இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு பூர்வ புண்ணிய அதிபதியை செவ்வாய் வர்றதுனால செவ்வாய் செவ்வாய் என்னது முருகன் ஆறு படை வீடை நீங்களும் தரிசனம் பண்ணுவது மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் கொடுக்கும். அதனால உங்களுக்கு பூர்வ புண்ணியம் பலம் அறியும் நண்பர்களே. அதனால இந்த ராசிக்காரங்களுக்கு, அதாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துல கேது இருக்குனால தொழில் முதலீடுகள் செய்வதனால் சில பிரச்சனைகளும் அதனால ஒரு ஒரு சிக்கல்களும் ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும். அதனால தொழிலில் மேக்சிமம் அதிக முதலீடு செய்யாம இருந்தீங்கன்னாவே இந்த காலகட்டம் இந்த ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் சிறப்பா சிறப்பு இல்லைன்னு வச்சுங்களேன். அந்த பணம் மட்டும் முதலீடு செஞ்சிடக்கூடாது. ஏன்னா சனி வக்கரத்தில் இருக்கார், தனாதிபதி வக்கரத்தில் இருக்கும்போது, லக்னாதிபதி ஆறுல இருக்கும்போது அப்ப நமக்கு வந்து வேலை செய்யற ஆளுகள்னாலே நமக்கு வந்து லாஸ் உண்டாக்கிடுவாங்க. அதனால தொழில் நீங்க வந்து முதலீடு செய்யாம இருப்பது இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு யோகத்தை தரும் நண்பர்களே. வேற ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தா உங்களோட கருத்துக்களை இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிற கமெண்ட் கருத்துக்களை பதிவிடுங்கள். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மறக்காம ஒவ்வொருத்தரும் பண்ணிருங்க நண்பர்களே. அப்போதான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றும் கிடைக்கும். அவங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதம். விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்வது மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தையும், அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரியும் சரி, உங்களோட தந்தையார்களும் சரி, அதாவது தகப்பன் வழியில் இருக்கிறவங்க, நமக்கு மேல நமக்கு வயசுக்கு மேல இருக்கிறவங்களாம் அவங்களையெல்லாம் நீங்க ஒரு மரியாதை கொடுத்து பேசும்போது, மரியாதை நடந்துக்கும் போது அவங்களால உங்களுக்கு ஒரு கௌரவம் உண்டாகும் நண்பர்களை. இதை மறந்து விடாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.